ஞானத்திலே மூழ்கி போய் ஞான கிணற்றுக்குள் சங்கமமானான் இளைஞன் ஒருவன். வெற்றி தோல்வி என்ற இரு முனை மதிப்பீடுகளை அங்கே ஒருங்கே சந்தித்தான். புரிதலற்ற மனநிலையில் இருக்க வீற்றிருந்த அந்த ஆழ்நிலை குருவிடம் கேட்டு நின்றான். அவரும் ஞான விவரம் சொன்னார். தம்பி, வெற்றி என்பது அழகானதொரு காதலி போல. வெற்றியின் காரணத்தை உணர்த்தி வாழ வைக்காமல் உன்னை விட்டு அவள் ஓடிவிடலாம். தோல்வி என்பது அன்பான தாயை போல. அப்படியெல்லாம் ஓடிவிடாமல் கூட இருந்தே தோல்வியின் காரணத்தை உணர்த்தி வாழ வைப்பவள் அவள். குருவின் இந்த வார்த்தைகளை கேட்டு உணர்ந்த அடுத்த சில நிமிடங்களில் ஓடலானான் அவன் தன் தாயை நோக்கி, தாயின் மடியை நோக்கி அப்படி ஓடோடி போய் தாயின் மடியில் தலை வைத்து துயரம் தெரியாதபடி உயர் மதிப்பீடுகளின் மாண்புகள் பற்றி தியானித்துக் கொண்டிருந்தான் அவன். அந்த தாய் மடி சங்கமத்திலே பீரிட்டு வெளிவந்தன இந்த ஞான சிந்தனைகள். பொறுமையை விட சிறந்த தவமில்லை, திருப்தியை விட உயர்ந்த மகத்துவம் இல்லை, கருணையை விட பெரிய அறம் இல்லை. அதோடு மன்னிப்பதை விட மன்னிப்பதை விட ஆற்றல் மிக்க ஆயுதம் எதுவும் இல்லை. அவரவரது மதிப்பு அவரவரது மதிப்பீடுகளிலே, உனது மதிப்பு உனது மதிப்பீடுகளிலே. மன்னிப்பு என்பது பெரிய வார்த்தை இல்லை, அதை கேட்கவும் கொடுக்கவும் தான் வானளவாகிய மனசு வேண்டும். மன்னிப்பு கேட்க தெரிந்தவர் மனம் திருந்தி வாழ்வார். ஆம், மன்னிப்பு கேட்பவர் மனிதர் என்றால் மன்னிப்பவர் மாமனிதர். மன்னிப்புக்கு இணைப்பாளராக இருப்பவர் மகத்துவமான மனிதர். வார்த்தைகளால் ஒருவரை கொன்று விடாதீர்கள், பிறகு மன்னிப்பு கேட்டும் பலன் இருக்காது. ஏனென்றால் வார்த்தைகள் அழிவதில்லை. இதை கவனித்திருக்கிறீர்களா? சிலர் துரோகம் செய்துவிட்டு மன்னிப்பு கேட்பதற்கு பதில் பேசுவதையே நிறுத்தி விடுகிறார்கள். நண்பரை மன்னிப்பதை விட எதிரியை மன்னிப்பது எளிதாம், பேசிக் கொள்ளுகிறார்கள். இப்படி ஒரு வலைதள நக்கல் வார்த்தைகள் உண்டு. செஞ்ச தப்பா மன்னிக்கிறவே மனுஷன், செய்யாத தப்புக்கு மன்னிப்பு கேட்கிறவே புருஷன் புருஷன் புருஷன். இந்த பாசக்கார புருஷங்களே இப்படித்தான்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம். எனக்கான கதையும் சிந்தனை.